ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூக்கோழி முட்டை வச்சுக்கிறேன், பூனை வச்சுக்கிறோம். அது அதில் ஒரே ஒரு குஞ்சு தான் பிடிச்சிக்கிட்டா, மித்த குஞ்சில பெருக்கவே இல்லை. இப்போ தான் அண்ணனு கொண்டு போகிறோம், நானும் இங்கே கொண்டு போகிறோம் உடைக்கிறதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏய் ரொம்ப கட்டி போடு போ.
கட்டி போட்டியா?
மா அவனை கட்டி போட சொல்லுங்க.
ம் வந்துட்டு போகிறான் போ.
படா வாங்க அம்மா, வாங்கம்மா வாங்கம்மா
முட்டை சாப்பிடுவான், நாத்தடிக்கும் பரவாயில்லையா?
ஆ
வாங்க
மா முட்டை சாப்பிட்டா மா வாயில நாத்தடிக்கும்
பரவாயில்ல போ, வந்துட்டு போகிறான் போ. வாய் வைக்க மாட்டான் போ, பார்த்துக்கலாம்.
வாங்க எல்லாரும் போலாம்.
வெப்பாமாங்கிறேன்.
வாங்க முட்டைக்கு போலாம் போலாம் வாங்க. என் காஃபியாக்கு வாங்க. ஆமா, எங்க முட்டை இப்போ? அது சொல்ற ஏதாச்சும்.
டேய் பொப்போ பொப்போ பொப்போ, நம்ம பொப்போன்னு சொன்னோம்னா அப்படியே இங்கே சவுண்டு கொடுப்பாங்க இங்கே.
ஏய் நான் பெரிய பையன்.
அப்படியே பெரிய பையனா?
ஸோ இங்கே வந்தாலும் சண்டையா உங்களுக்கு?
அம்மா
ஏ அம்மா
ஐயே
வாங்க.
ஏய் கம்மனே இருப்பியா? சரி விட்றா விட்றா.
போட்டலாம் உடைட்டா?
சரி சரி விடுங்க. சரி பண்ண உடைக்கிறான் பாருங்க. மெதுவாக கீழே வச்சு உடாது சே. சப்போஸ் குஞ்சு இருந்துச்சுன்னா
அது ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் இருந்தாலும் அவ்வளோதான்.
எட்டு தான் வச்சிடலாம் இல்லை?
ஆ
ஆ
எதுவுமே இல்லை அதில்.
நான் தூக்கி போட்டு உடைப்பேன்.
இங்கே ஓப்பன் பண்ணி பாரு.
ஓப்பன் பண்ணி பார்க்குறதா?
ம் ம்
நீ தான் உடைக்கணும் போட்ட.
அவன் சாப்பிட்டானா ஒரே நாத்தடிக்கும் வாயில.
ம் எதுக்கு இங்கே ரோட்லேயே உடைக்கிற?
வச்சுட்டு போடா,
நான் முட்டை வைக்க மாட்டேன்.
என்னமோ பண்ணு போ. ஆகலை நான் போகலாம். அம்மா இங்கே வச்சுக்கலாமா?
ம் இன்னும் கொஞ்சம் இல்லை.
உள்ள போய் வைக்கலாம். டேய், ஒரு வேலை இருக்குடா, வாடா. எங்க இருக்கு உடச்சுன்னா நான் பிச்சு போட்டுருவேன்.
ம்
என்னாச்சு? நாய்க்குட்டி விட்டு வந்துட்டியா?
ஆ, விட்டு வந்துட்டேன். இன்னொரு மூணு உனக்கு.
இங்கே கட்டி போட்டு வந்துட்டியா?
அப்பா கட்டி போட்டாரு.
அங்கே சட்டியில் தின்னுச்சுன்னா அவ்வளோதான். என்ன
சத்தி கிட்ட.
அதுவும் வேஸ்ட்டு,
ஐயா ஓய் போ
அதுவும் வேஸ்ட்டு.
அடுத்து
போ. தி மதியா போட்டுமா?
நீதான்.
போ ப்ளீஸ் மா, இப்போ தியா போட்டா போ.
சரி, நான் போறேன்.
மேலே பட மாட்டீங்க,
ஐயோ, முட்டையை உடைக்க போறேன். முட்டை
பொறுமையாட்றா.
அம்மா, இதுல கொஞ்சம் இருந்திருக்கு. அது நானே.
இதுதான் லாஸ்ட் உடஞ்ச முட்டைகள்.
கோழி முட்டைன்னு போட்டிருக்கேன் அதெல்லாம்.
கூழ் முட்டையா?
கொல்லி முட்டை, பூ முட்டை, பூ பூ கோழி வச்சு முட்டை.
ம் ம் இப்போ கோழிக்கிட்ட வந்து முட்டை எதுவுமே ஃபஸ்ட்டு வைக்கிற முட்டை வைக்கவே கூடாது.
ஆமா,
ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு முட்டையை நாம் சாப்பிட்டுக்கிட்டு
அதுக்கப்புறம் தான்
ம் பத்து முட்டை இருபது முட்டை வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வைக்கிற பத்து முட்டை குஞ்சே பொரிக்கிறது இல்லை. லாஸ்ட்டாக வைக்கிற பத்து முட்டை தான் வைக்கிறாங்க, குஞ்சு பொரிக்கிறாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போகலாம்.
ஆமா.
ம்
இப்போ எந்த கோழியுமே முட்டை இன்னும் பெருக்கல. கருப்பு கோழி சுத்த வேஸ்ட்டு. அதுலேயே ஒரு கோழி ரெண்டு முட்டையை ஒட்டுக்கா அழுத்தி ஒரு கோழி செத்தே போச்சு. வாங்க இப்போ வீட்டுக்கு போயிட்டு அந்த கோழி என்ன ஒரே ஒரு குஞ்சு தான் இருக்குது.
ம்
ஒரு குஞ்சு எவ்வளோ நேரம் வச்சு பெச்சிட்டு இருந்துச்சு. எத்தனை ரெண்டு வாரம் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு ஏழு நாளா, ஏழு ஏழு பதினாலு, பதினாலு நாளுக்கு ஒரு குஞ்சு தான் பெரிச்சிருக்குது.
ம் ம்
வாங்க முட்டை வந்து எத்தனை பத்து முட்டை வச்சுச்சா, பத்து முட்டையில ஒரு தான் பெச்சிருச்சு.
மொத்தம் முட்டை எத்தனை வச்சுச்சு? ம்
மீதி ஒம்பது முட்டை கோழி முட்டை.
ம்
இப்போ பாருங்க, வாங்க போய் அந்த பூ கோழியும் அது வந்து வெள்ளை கோழி பொட்டை கோழி வாங்க, அது ஒரு குஞ்சு தான் பிரிச்சிருக்கு, அது பிளாக். அதை போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
கமான். இப்போ நான் ஒரு கருப்பு கோழின்னு சொன்னேன்லங்க, அது வந்து இன்னும் குஞ்சு பிரிக்கல. அந்த கோழி பாருங்க, எல்லா சேவலும் விடாம இங்க இருக்குது. அந்த அந்த கோழி தான் இது.
அந்த கோழிலாம் இல்லைடா அது.
இது ரெண்டும் பாருங்க, இது இன்னும் சுத்தமாக பெருக்கல.
அந்த கோழி இல்லைடா.
அதோட முட்டை செம்ம நாத்தம், இது பொரிக்காது. அதையும் தூக்கி ஃபாரஸ்ட்ல போட் அதையும் தூக்கி கரட்டுக்குள்ள போட்டாச்சு. இப்போ அந்த கோழிக்கு பாருங்க ரெண்டு காவல்காரர். அந்த ரெண்டு காவல்காரர்ல ரைட்ல இந்த பக்கம், லெஃப்ட்ல அந்த பக்கம்.
ம்.
பாத்தீங்களாங்க, நம்மளுக்கே யாரும் காவல்காரர் இல்லை. அந்த கோழிங்களுக்கு பாருங்க, நம்மளை விட அந்த கோழிங்களை தான் நல்லா வாழுது. சரி வாங்க இப்போ அடுத்த கோழி போய் பார்க்கலாம். அப்பா அந்த கோழி எங்கப்பா?
பானை இருந்தால் பானையில் முட்டையை வைக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது.
ஆ இப்போ அந்த பொறி கோழி பற்றி பேசலாமா? மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.